வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெள்ளரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காயில் நீர் சத்து, தாதுக்கள், ஆக்சிஜனேற்றங்கள் அதிகம் இருக்கிறதால இது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும், குடல் செயல்பாடெல்லாம் மேம்படும். நம்மளுடைய உடல் எப்போதுமே நீரேற்றமாக இருக்கிறதால நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சரும வறட்சி, உடல் வறட்சி போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கண் பார்வையெல்லாம் வெள்ளரிக்காய் நமக்கு கூர்மையாக வைக்கும். ஸோ இது போல் வெள்ளரிக்காயில் இன்னும் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு, வெள்ளரிக்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீர் சத்து நிறைந்தது வெள்ளரிக்காய். அதனால் உடல் வறட்சி ஆகாமல் நமக்கு வந்து தடுக்கும். பொதுவாக கோடை காலத்தில் நமது உடலுக்கு அதிக நீர் சத்து வந்து தேவைப்படுகிறது. தினசரி வேலைகளுக்காக நம்ம வெளியே சுற்றி திரிய நேரிடும் போது நமது உடல் அதிக நீர் சத்தினை வந்து இழக்கிறது. இந்த மாதிரி சமயங்களில் இந்த வெள்ளரிக்காய் வந்து நமக்கு நல்ல பலன்களை தரும். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக நீர் சத்து வெள்ளரிக்காயில் இருக்கிறதால, நீர் சத்தோட சேர்த்து நார் சத்தும் இருக்கிறதால இது உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் நாம் வெளியே செல்லும்போது கூட ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் சாப்பிட்றதுக்கெல்லாம் நம்ம வந்து வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வெள்ளரிக்காய் நமக்கு நீர் சத்தை அதிகப்படுத்துறதால சரும வறட்சி நமக்கு வந்து எதுவும் இருக்காது, உடல் வறட்சி ஏற்படுவாது, நமக்கு கண் பார்வையெல்லாம் நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். எப்போதுமே சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவோம் வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா. மலச்சிக்கல் நமக்கு வந்து தடுக்கப்படுகிறது வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது. பலரும் மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் அவதியுறக்கூடும். இதற்காக கண்ட கண்ட மாத்திரைகளை சாப்பிட்டு உடலை வந்து கெடுத்துக் கொள்வதை விட இயற்கையான முறையில் மலச்சிக்கலை எப்படியெல்லாம் சரி செய்யலாம் அப்படின்றதுக்கான அந்த வழிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த வகையில் நிறைய காய்கறிகள், பழங்களை சாப்பிடணும். அப்போ நீங்கள் வெள்ளரிக்காயை சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் நீர் சத்தும் நிறைந்திருக்கு, நார் சத்தும் நிறைந்திருக்கு. இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது அல்லது அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் போகிறது தான் காரணம். அப்போ நீங்கள் நார் சத்து நீர் சத்து நிரம்பிடக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கலை வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதை மீண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வராது, குணமும் படுத்திக்கலாம். இது வந்து சீரான உங்களுக்கு இருக்கக்கூடிய குடல் இயக்கத்தை வந்து மேம்படுத்தும். எனவே சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அஜீரணம் சார்ந்த வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை என எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நலமோடு வாழலாம். உங்களுடைய உடல் எடை இருக்குங்க இல்லையா, ஸோ அந்த உங்களுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைக்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய வெள்ளரிக்காய் உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்காக நம்ம உயர் உடற்பயிற்சி போன்ற பல்வேறு வழிகளை மேற்கொண்டுட்டு இருக்க போதிலும் வெள்ளரிக்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இயற்கையான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எக்ஸசைஸும் வந்து பண்ணிட்டு இருக்கலாம் பண்ணிட்டு இருக்கலாம். அது கூடவே வந்து வெள்ளரிக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் விரைவில் உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காயில கலோரிகள் வந்து குறைவாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கு. மேலும் இந்த வெள்ளரிக்காய் எளிதில் பசியை தூண்டக்கூடியது அப்படின்றதால அதிகப்படியான உணவுகளை உண்பதிலிருந்து இது உங்களை வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க.
ஏற்கனவே வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து அதை வந்து கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றித்தரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து அப்போ நீங்கள் குறைச்சிக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவை பராமரிக்கிறதுக்கு வெள்ளரிக்காயை சாப்பிடலாம். இப்போதெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்றத அப்பப்போ நம்ம ஆய்வுகள் இருந்து அறிஞ்சு கொள்வதுக்கு முடியுது. ஸோ இப்போ வெள்ளரிக்காயை நம்ம என்ன நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வெள்ளரிக்காய் வந்து நமக்கு சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் இது அடிப்படையிலேயே நீரிழிவு மற்றும் அது தொடர்பான பல பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கும். எனவே நீரிழிவு நோயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு தினமும் நமது உணவில் வெள்ளரிக்காயை சேர்த்துக் கொள்வது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போது உங்களுக்கு அந்த பிளட்டில் சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கும் நம்ம சாப்பிடக்கூடிய வெள்ளரிக்காய் உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வெள்ளரிக்காய் நமக்கு வந்து அதிகரிக்கும். இப்போதெல்லாம் எப்படி நமக்கு நோய் பரவுது அப்படின்னே தெரியாது. ஏன்னா நம்ம கொரோனா காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஈஸியாக நம்மளை வந்து நோய் அட்டாக் பண்ணிடும். ஸோ அந்தளவுக்கு நம்மளோட இம்யூன் பவர் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்க்கக்கூடிய தன்மையும் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நம்ம வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். காரணம், வெள்ளரிக்காயில் அதிக அளவில் ஆக்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது நமது உடலை வந்து பல்வேறு தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளரிக்காயில் நிரம்பி இருக்கக்கூடிய நற்பண்புகள் நமது உடலில் நாள்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை வந்து குறைக்குது. இப்போ நாள்பட்ட நோய்களான இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய், மூட்டு வலி, முடக்குவாதம் இது எதுவுமே இருக்காது. அந்த நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை நமக்கு வந்து கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுவதால் சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். கண்ணுக்கு உகந்தது நம்ம சாப்பிடக்கூடிய வெள்ளரிக்காய். இதனால கண் பார்வையெல்லாம் நமக்கு கூர்மையாக இருக்கும். கண் வறட்சியெல்லாம் ஏற்படாது. இப்போதெல்லாம் நம்ம அதிகமாக இந்த செல்போன்ஸ், லேப்டாப்ஸ், மொபைல் ஃபோன் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது புற ஊதா கதிர்கள், அந்த யூவி ரேஸ் வந்து நம்ம கண்களில் பட்டு அழுத்தம் வந்து நமக்கு அதிகரிக்குது. இதனால் நமக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. அதாவது கண்கள் வந்து முன்பை விட அதிக பாதிப்புக்கு இதனால் உள்ளாகுது. இப்போ இந்த மாதிரி டைம் டைமில் வந்து நம்ம இந்த மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டு க இரவு நேரங்களில் சீக்கிரமாக உறங்குவது, போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறது, கூடவே நீங்கள் வெள்ளரிக்காயை சாப்பிட்டீங்க அப்படின்னா வெள்ளரிக்காயில் நிரம்பியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ நமது கண் பார்வையை இன்னும் உங்களுக்கு மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக அப்படின்னா நீங்கள் கண் பார்வை போன்ற பிரச்சனைகளை வராமல் முன்னாடியே தவிர்க்கிறதுக்கெல்லாம் வெள்ளரிக்காயை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களும் வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை சார்ந்த குறைபாடுகள் நீங்க பெற்று கண் பார்வை கூர்மையாக இருக்கும். பளபளக்கக்கூடிய சர்மம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளரிக்காயை வந்து பயன்படுத்தலாம். இப்போ அழகு விஷயத்தில் நிறைய பேர் வந்து அக்கறை செலுத்துவாங்க. இயற்கையாகவே நமது சர்மம் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கிறதால தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நிறைய மெடிக்கல் க்ரீம்ஸில் கூட வெள்ளரிக்காய் அதோடைய மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்கு அதுதான் காரணம். பெரும்பாலும் அழகு சாதன பொருட்களில் வெள்ளரிக்காய் வந்து சேர்த்துக் கொள்ளப்படுது. இதில் நிரம்பி இருக்கக்கூடிய சத்துக்கள் நமது சர்மத்தை வந்து மென்மையாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும்.
இயற்கையாகவே நம்மளுடைய அழகை கூட்டிக் கொள்வதற்கு நம்மளுடைய உணவுகளை தினசரி நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அல்லது வாரத்தில் ஒரு தடவையாவது வெள்ளரிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் வந்து அகற்றப்படும். கண் கருவளையங்கள் எதுவும் இருக்காது. பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாம் இல்லாமல், பிளாக் பிம்பிள்ஸ், இந்த கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் என எதுவுமே இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறலாம். குறிப்பாக சுருக்கங்கள் எதுவுமே நம்மளுடைய சருமத்தில் இருக்காது. உங்களுடைய ஏஜை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய சருமம் எப்போதுமே நீர ஈரப்பதத்தோடு இருக்கிறதால வறட்சியெல்லாம் காணப்படாது. இதனால் தோல் சுருக்கமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. அதுக்கு நீங்கள் வெள்ளரிக்காயை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிறதுக்கு சில எளிய வழிகள் இருக்குது. நமது அன்றாட உணவில் வெள்ளரிக்காயை நம்ம வந்து எளிதாக சேர்த்துக்கொள்வதற்கு முடியும். அதாவது ஊறுகாய்களாக பயன்படுத்தலாம். ஒரு சில பேருக்கு வெள்ளரிக்காய் ஊறுகாய்களாக பயன்படுத்த பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிப்ஸ் மாதிரி வந்து வெள்ளரிக்காய் வந்து பயன்படுத்தலாம். வெள்ளரிக்காயை சேர்த்து சேலட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சாண்ட்விச்சில் பயன்படுத்தலாம். பிரியாணி போன்றவற்றில் கூட வெள்ளரிக்காய் சேர்க்கலாம். மிக எளிதான இது போன்ற வழிகளில் வெள்ளரிக்காய் நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை கொடுத்து பலவிதமான நோய்களை குணப்படுத்தி அந்த நோய்கள் மீண்டும் வராமல் நமக்கு வந்து தடுக்கும். அதாவது நீர் சத்து முதல் பளபளக்கக்கூடிய சருமம் வரைக்கும் வெள்ளரிக்காயில் நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ அந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ வெள்ளரிக்காயில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. விட்டமின்கள், தாதுக்கள் நிரம்பி இருக்கு. சிறிது சிறிதாக வெட்டப்பட்ட ஒரு அரை கப் வெள்ளரிக்காயில் எட்டு கலோரிகள் மட்டும்தான் இருக்கு. ஆனால் அதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கு. ஒன்று புள்ளி ஒன்பது கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், ஜீரோ புள்ளி மூணு கிராம் புரத சத்துக்கள் அடங்கியிருக்கு. மேலும் அதில் நுண்ணூட்ட சத்துக்களாக மெக்னீசியம், பொட்டாசியம், விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் கே, மேங்கனீஸ் சத்துக்கள்லாம் நிரம்பியிருக்கு. ஆரோக்கியமான வாழ்வுக்கு தினசரி நம்ம வந்து வெள்ளரிக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் நம்மளுடைய உடலில் எந்த விதமான தீங்கும் இல்லாமல் பசியெல்லாம் நமக்கு ஆரோக்கியமான முறையில் தூண்டப்பட்டு பசியின்மை உள்ள நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். குறிப்பாக நம்மளுடைய வெயிட்டை லாஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். குறிப்பாக அந்த கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு, இந்த கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய மயக்கம், சர்ம வர சர்மம் வறண்டு போகிறது, இப்போ நீர் நீர் வந்து நமக்கு தாகம் அதிகமாக எடுக்கிறது, உடலில் குறிப்பாக ரத்தத்திலிருந்து தண்ணீர் வந்து வெளியேற்றப்படுவதால் கோடை காலத்தில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரக்கூடிய ப்ராப்ளம் இதெல்லாம் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் தான் உதவிகரமாக இருக்கும். எனவே தொடர்ந்து வெள்ளரிக்காயை நீங்கள் இந்த கோடை காலத்தில் சாப்பிட்றதுக்கு பழகிக்கோங்க. உங்களுக்கு அந்த சீசன் வெள்ளரிக்காய் சீசன் இருக்கும்போது அதை அளவோடு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.